இந்த தொழிலை வந்து நான் சுயமாக ஆரம்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2019 கம்பெனி ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும்போது ரொம்ப கஷ்டத்தில் தான் ஆரம்பித்தேன். நல்ல முறையில் போயிட்டு இருந்தது. மனைவி வந்து வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் அந்த TNRTP மூலயமா சுய உதவி குழுவில் இருக்காங்க. இந்த திட்டம் மூலயமா வந்துட்டு லோன் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். லோன் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா, மட்டையை வாங்கி நார் அடித்து நார் மட்டும்தான் எக்ஸ்போ அதை ஸ்பின்னிங் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோம். கோகோ பித்து வந்து கோழி பண்ணைக்கு பெட்டுக்காக யூஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு இருந்தோம். இதே சமயத்தில் லோன் வாங்குறது எதுக்கு லோன் வாங்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது, கயிறாக பண்ணால் நம்மளுக்கு இன்னும் லாபம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கயிறாக பண்ணி லோக்கலில் கடைங்களுக்கு, வீடு கட்டுறவங்களுக்கு, கொத்தனார் இந்த சாரம் போடுறாங்கல்ல அந்த மாதிரி பயன்பாட்டுக்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயிறை போட்டு நம்ம தொழிலை லாபகரமாக கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு லோன் வாங்கினோம். 10 லட்ச ரூபா லோன் கொடுத்தாங்க அந்த TNRTP மூலயமா.